வணக்கம். ஜோதிடர் Umarani, சேலம். இன்றைய பதிவு, எத்தனை தோஷம் இருந்தாலும் இவர்களுக்கு வாரிசு உண்டு, பிள்ளைகள் உண்டு அப்படின்னு இந்த பதிவில் பார்க்கலாங்க. அதாவது என்ன அப்படின்னா, அவங்களுக்கு பாருங்கள் தோஷம் இருக்கும், அதாவது புத்திர தோஷம் இருக்கும். புத்திர தோஷம் எப்படி எந்த மாதிரி இருந்தால் அது புத்திர தோஷம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால், ஐந்தாம் இடம் ஐந்தாம் அதிபதி, அவங்க லக்னத்துக்கு ஐந்தாம் இடம் ஐந்தாம் அதிபதி புத்திரக்காரகனான குரு பகவான், இவங்கெல்லாம் பாதிக்கப்பட்டு பலவீனமாக இருக்கும் அமைப்பே புத்திர தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாயிடுங்க. இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் இவங்களுக்கும் பிள்ளைகள் உண்டு, வாரிசு உண்டு அப்படின்னு நம் மூல நூல்களில் உண்டுங்க. இந்த மாதிரி பாதிக்கப்பட்டு இருந்தாலும் வந்து இது மட்டுமே அமைப்பாயிடாது. இந்த மாதிரி அமைப்பு, அதாவது லக்னத்துக்கு ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம் இல்லைங்களா, அந்த ஸ்தானாதிபதி காரகர்லாம் பாதிக்கப்பட்டுட்டானா அவங்களுக்கு பிள்ளைகள் இல்லை, அவங்களுக்கு வாரிசு இல்லை அப்படின்னு நாம் முடிவு எடுக்கக்கூடாது. இன்னும் மேற்கொண்டெல்லாம் இன்னும் நிறையா அந்த ஜாதகத்தில் பார்க்கணும். அதெல்லாம் பார்த்துட்டு தான் முழுமையாக முடிவு எடுக்கணும். இந்த மாதிரி அமைப்பிலும் சேர்ந்து இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு பிள்ளைகள் இல்லை, வாரிசு இல்லை அப்படின்னு நம் முன்னோர்கள் மூல நூல்களில் ஜோதிட சாஸ்திரத்தில் கொடுத்துருக்காங்க. இது மட்டுமே காரணம் இல்லை அப்படின்னு. சரி, இப்போது இந்த ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம் இல்லைங்களா, அந்த ஐந்தாம் இடம் ஐந்தாம் அதிபதி இவங்களெல்லாம் பாதிக்கப்பட்டு காரகரான குரு பகவானும் பாதிக்கப்பட்டு இருந்தாலும் அவங்களுக்கும் பிள்ளைகள் உண்டு. சில அமைப்புகளில் வரும், ஒரு சில அமைப்பெல்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருந்தா இருக்க இருந்துச்சுன்னா இவங்கெல்லாம் பாதிக்கப்பட்டு இருந்தாலும் அவங்களுக்கு பிள்ளைகள் உண்டு, பேர் சொல்லக்கூடிய பிள்ளைகள் உண்டு, வாரிசு உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த மாதிரி அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, இந்த கிரகங்கள் பாதிக்கப்பட்டு அவங்க ஜாதகத்தில் இருந்தாலும் சரிங்க, அவங்களுக்கு லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி கர்மாதிபதி சரிங்களா, அந்த பத்தாம் அதிபதி பலமாக வலுவாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இவங்களுக்கு கர்மம் செய்ய பிள்ளைகள் உண்டு, புத்திர பாக்கியம் இவங்களுக்கு உண்டு. ஏன்னா கர்மம் செய்ய அமைப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால வாரிசு உண்டு அப்படின்னு நம்ம மூல நூல்களில் கொடுத்துருக்காங்க. பத்தாம் அதி வலு அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா அவங்களுக்கு இப்போ புத்திரஸ்தானம் இந்த அதிபதிகள் இவங்கெல்லாம் பாதிக்கப்பட்டு இருந்தாலும் அவங்களுக்கு பத்தாம் இடமான கர்மஸ்தானாதிபதி வந்து ஆட்சியாக உச்சமாகவோ வந்து அந்த பத்தாம் இடத்தையோ பார்க்கறது, அல்லது லக்னத்துக்கு கேந்திரத்திலோ திரிகோணத்திலையோ பலம் பெற்று நின்றிருந்தாலும் எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாமல் அந்த பத்தாம் அதிபதி வலுவாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு திருமண காலகட்டங்களில் அவங்க புத்திரபாகியம் எதிர்பார்க்குறாங்க இல்லைங்களா, அந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி தோஷங்கள் அதிகமாக இருந்தாலும் இவங்களுக்கு பிள்ளைகள் இல்லை அப்படின்னு நம்ம முடிவே எடுக்காமல் இந்த மாதிரி பத்தாம் அதிபதி இந்த மாதிரி வலுவாக இருந்து அந்த பத்தாம் அதிபதி திசை நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக இவங்களுக்கு பிள் புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு, கர்மம் செய்ய பிள்ளைகள் உண்டு அப்படின்னு நம் மூல நூல்களில் கொடுத்துருக்காங்க. இந்த அமைப்பு இருந்தால் போதும் அப்படின்னு. அது மட்டும் இல்லைங்க, அவங்களுக்கு பாருங்கள் இந்த இந்த அமைப்பு மட்டும் சொல்ல இன்னும் ஒரு சில இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, அவங்களுக்கு லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் ஏதாவது ஒரு விதத்தில் சம்பந்தப்பட்டு அவங்களுடைய லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்து அதிபதியோ ஐந்தாம் இடத்தையோ அல்லது லக்னத்தையோ லக்னாதிபதியோ ஏதாவது ஒரு விதத்தில் சம்பந்தம் ஏற்பட்டிருந்தாலும் அவங்களுக்கும் இந்த மாதிரி மேலே சொன்ன மாதிரி புத்திர தோஷம் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கும் இந்த ஒன்பதாம் அதிபதி பத்தாம் அதிபதி வந்து ஏதாவது ஒரு விதத்தில் சம்மந்தப்பட்டு லக்னாதிபதியோடையோ அந்த அல்லது ஐந்தாம் இடத்தோட அதிபதியோடையோ ஐந்தாம் இடத்தோடையோ ஏதாவது ஒரு விதத்தில் சம்பந்தம் ஏற்பட்டு வலுவாக இருக்குது அப்படின்னா அந்த காலத்தில் புத்திர பாக்கியம் எதிர்பார்க்குறாங்க இல்லைங்களா, அந்த காலகட்டத்தில் இவங்களுடைய திசை நடந்தாலும் அவங்களுக்கும் புத்திர பாக்கியம் உண்டு அப்படின்னு நம் ஜோதிட சாஸ்திரத்தில் உண்டுங்க. சரி, இன்னும் இன்னமெல்லாம் என்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு பாருங்கள், பத்தாம் இடத்தோட செவ்வாய் பகவான் செவ்வாய் பகவான் வலுத்து பத்தாம் இடத்தோட சம்பந்தம் ஏற்பட்டுட்டாலும் அவங்களுக்கும் கர்மம் செய்ய பிள்ளைகள் உண்டு, புத்திர பாக்கியம் உண்டு அப்படின்னு நம் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுங்க. இரத்தக்காரகன் இல்லைங்களா, புத் அவர் வந்து கர்மக்காரகனோட அதாவது கர்மஸ்தானத்தோட பலமாக சம்பந்தப்பட்டுட்டா பத்தாம் இடத்துல திக்பலம் பெறுவார் செவ்வாய் பகவான். பத்தாம் இடத்தோட இருக்கிறது பத்தாம் அதிபதியோட பலம் பெற்று அந்த லக்னத்துக்கு மறையாமல் நல்லா வலுவாக இருந்து அவரை அவர்களை வந்து குரு பார்க்கறது அல்லது லக்ன சுபர்கள் பார்க்கறது, இந்த மாதிரி ஏதாவது அமைப்பில் இருந்தாலும் பத்தாம் இடத்தில் பலம் பெற்று நின்றாலும் செவ்வாய் பகவான் அவங்களுக்கும் பேர் சொல்லக்கூடிய பிள்ளைகள் உண்டு, வாரிசு உண்டு அப்படின்னு நம் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுதுங்க. இப்போ பொதுவாக எடுத்துக்கிட்டா அப்படின்னா அவங்களுக்கு வந்து எடுத்த உடனே நம்ம ஜாதகம் பார்த்த உடனே ஐந்தாம் இடம் ஐந்தாம் அதிபதி காரகரான குரு பகவான்லாம் கெட்டு போயிருக்கு, பாதிக்கப்பட்டு இருக்கு, இவங்களுக்கு பிள்ளைகள் இல்லை அப்படின்னு நம்ம முடிவு எடுக்காமல் மற்ற விஷயங்களான பத்தாம் இடம் கர்மஸ்தானம் இல்லைங்களா, அந்த கர்மஸ்தானம் வலுத்திருந்தாலே அவங்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு அப்படின்னு மூல நூல்களில் உண்டுங்க. பலம்பெறும் மூல நூல்கள்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பாதிக்கப்பட்டு இருந்தாலும் கண்டிப்பாக வாரிசு உண்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? மெயினாக வந்து கர்மஸ்தானம் நல்லா இருந்தாலே அவங்களுக்கு கர்மம் செய்யக்கூடிய புத்திரர் பாக்கியம் உண்டு அப்படின்னு. பத்தாம் இடத்தோட இந்த மாதிரி அமைப்பில் செவ்வாய் பகவானும் சம்மந்தப்பட்டுட்டாலும் புத்திர பாக்கியம் உண்டு அப்படின்னு இந்த மாதிரி அமைப்பெல்லாம் மேற்கொண்டு நம்ம எடுத்து பார்த்துட்டு இது பத்தாம் இடம் வலுத்து இருந்தாலே அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. என்ன கொஞ்சம் கால தாமதமாகும். சரிங்களா? இந்த அதிபதிகள் அந்த புத்திரஸ்தானமும் புத்திரஸ்தானாதிபதியும் காரகரும் பாதிக்கப்பட்டு இருக்கும் அமைப்பு அப்படிங்கிறதுனால அந்த கர்மஸ்தானம் வலுத்து இருக்கிறதுனால அவங்களுக்கு கொஞ்சம் புத்திர பாக்கியம் வந்து கொஞ்சம் தள்ளி போகும், கொஞ்சம் கால தாமதமாகி அல்லது ஏதாவது ஒரு குறைபாடு ஏதோ பிரச்சனை அமைப்பில் புத்திர பாக்கியம் வந்துடும். இருந்தாலும் சரிங்க, அவங்களுக்கு வந்து ஓரளவு நல்ல பலன் புத்திர பாக்கியம் இல்லை கவலைப்படாமல், அதாவது புத்த குழந்தைங்க இல்லை அப்படின்னு கவலைப்படுறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு பாருங்கள் இந்த மாதிரி கர்மஸ்தானம் வலுத்திருந்தாலே ஓரளவு அவங்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு அப்படின்னு நம் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுதுங்க. இந்த பத்தாம் இடத்தை நம்ம மெயினாக செக் பண்ணிட்டு தான் உங்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டா இல்லையா அப்படின்னு நம்ம முடிவு எடுக்கணுங்க. சரிங்களா? இதுதாங்க. இந்த மாதிரி தோஷம் இருந்தாலும் இந்த இந்த அமைப்பு இருந்தாலே அவங்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். கண்டிப்பாக பாருங்கள், அவங்களுக்கு எங்களுடைய திசை நடக்கணும். பத்தாம் அதிபதியுடைய திசையோ பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகத்துடைய திசையோ இந்த மாதிரி அந்த பத்தாம் இடம் வலுத்து அந்த பத்தாம் இடத்தில் ஏதாவது ஒரு கிரகம் அந்த லக்னத்துக்கு சுப கிரகங்கள் இருந்தாலும் சரி, சரிங்களா? இந்த மாதிரி அமைப்பில் பத்தாம் இடத்துல இருக்கும் பட்சத்தில் அல்லது பத்தாம் இடத்தை ஒரு அந்த லக்ன சுப கிரகங்கள் பார்க்கும் அமைப்பு, இந்த மாதிரி அமைப்பில் அந்த பத்தாம் அதிபதி வலுத்து இருக்கணும், பாதிக்கப்படாமல் இருக்கணும். இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் அல்லது ஒன்பதாம் அதிபதியுடைய திசா காலங்களோ அல்லது இந்த ஐந்தாம் அதிபதி பாதிக்கப்பட்டு இருந்தாலும் இந்த பத்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதியும் இந்த இந்த ஐந்தாம் இடத்தோடையோ லக்னத்தோடையோ சம்மந்தப்பட்டிருக்காங்க இல்லைங்களா? இவங்க சம்மந்தப்பட்டு இவங்களுடைய சாரத்தில் அவங்க இருந்து ஏதாவது திசை நடந்தாலும் சரிங்க, ஏதாவது ஒரு ஒரு அமைப்பில் அந்த திசை நடக்கணுங்க. நடந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த ஸ்தானமும் இந்த ஸ்தானாதிபதியும் காரகரும் பாதிக்கப்பட்டு இருந்தாலும் இந்த பத்தாம் இடமான கர்மஸ்தானம் வலுத்து இருக்கிறதுனால கண்டிப்பாக புத்திர பாக்கியம் உண்டு அப்படின்னு நம் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுதுங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.